Hi everybody, Coolie second சிங்கிளில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் இருக்கிறார், ரோலக்ஸ் அவர்களுடைய கத்தியும் இருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் பட்டை கிளப்பிட்டாரு தலைவர். செம மாசா அவருடைய ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு அனிருத் வருஷனா நம்ம பார்த்தோம், மற்றும் டிஆர் அவர்களுடைய வருஷன் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. 1 கோடி பார்வையாளர்களை கடந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு வைப்பை விண்ணை முட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிரடியா சன் பிக்சர் செகண்ட் சிங்கிளை வெளியிட்டு பட்டையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிரடியா எங்க தலைவரை காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. தலைவர் மட்டும் இல்லை, நம்ம ரோலெக்ஸுடைய கத்தியும் கூட இங்கே தான் இருக்கு அப்படின்னு இப்போ அந்த பாடல்களில் இந்த காட்சிகள் வந்ததை நீங்கள் பார்த்தீங்களா? இதெல்லாம் கவனிச்சு பாருங்க. ஏதோ ஒரு செலிப்ரேஷனில் கேக்கு மேலே கத்தி பாருங்க. இது ரோலக்ஸ் அந்த விக்ரம் 2 படத்தில் வந்த கத்தி நீங்கள் கேக்கு மேலே இருக்குது. எப்படிடா இது கூலியில் வந்தது அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுதான் லாஜிக். அது மேஜிக்காக கூட இருக்கலாம். இதில் நிறைய சர்ப்ரைஸை நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மறைச்சிட்டாங்க. என்னென்ன சர்ப்ரைஸுன்னு சொல்லாமல், ஏன்னா படத்தை வந்து பாருங்கள் உங்களுக்கே புரியும் அப்படின்ற போல் எந்த ஹைப்பையும் கொடுக்காம அழகாக மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் இருக்கிறவங்க பாருங்க, நடுவில் இருக்கிற சோபின் ஷாகர் தெரியும். இந்தாண்ட இருக்கிறவங்க கைதி படத்தில் போலீஸாக நடிச்சவங்க. நல்லா பாருங்க, உங்களுக்கே புரியும். இதில் நிறைய, அதாவது சன் பிக்சர் பவர்ஸ் அந்த வீடியோ வெளியிட்டாங்களே, அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கைதி படத்தில் வர்ற அந்த கெட்டப்லேயே அவங்களே தான் வந்திருப்பாங்க. இதில் நிறைய சர்ப்ரைஸை மறைச்சிட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து எல்சியூவில் வரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ஸ்டாண்ட் அலோன் சொல்லியிருக்காரு, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இதில் வந்து இந்த பாருங்க, பவர் ஹவுஸில் அதேமாரி அந்த கெட்டப்பில் இருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸை இவங்க மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாடல் காட்சியிலையும் தலைவர் வராரு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தலைவர் அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு இருக்குல்ல, அங்கே கிளாஸ் இருக்குது. இந்த கூலிங் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் தலைவருடைய அந்த ஷேடோ தெரியுதுங்க. இப்போ தலைவர் கண்டிப்பாக இந்த பாடல் காட்சியில் இருக்கார். சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது. உண்மையிலுமே இந்த படம் எவ்வளோ ஒரு மாபெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வருது. மோனிகா போலோஜி இறங்கி வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரி ஆரம்பிக்குது. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன். இது இதோ பாருங்க, நினச்சிருக்கேன் பாருங்க, அந்த கூலிங் கிளாஸில் அப்படியே தலைவருடைய அந்த உருவம் தெரியுது. அப்போது அந்த கப்பலில் தான் இந்த பார்ட்டி நடக்குது. அதுதான் இந்த பார்ட்டி சாங்கு தான் இது. முதல் முறையாக பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் படத்தில் இந்த ஐட்டம் சாங் இதுதான் ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்த அவருடைய படங்களில் பார்ட்டி நடக்குதுன்னா அது ஹீரோ தான் பாடுவார், ஆடுவார், நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போது தலைவருக்காக அந்த பேட்டர்னே மாற்றிட்டாரு. எது எப்படியோ அருமையாக இருக்குது. பூஜா ஹெக்டே மோனிகாவா வந்து சும்மா அதிர விட்டாங்க. அவங்க காலு தரையிலேயே படலை, ஓடுறாங்க, கண்டெய்னரில் ஏறி ஆடுறாங்க, இங்கே கிரெயினில் ஏறி ஆடுறாங்க. என்ன ஒரு ஆட்டம், மிரட்டலான ஆட்டம். எல்லாரையும் கவர்ந்து இழுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலுமே அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லிடலாம். இது என்ன மாதிரி ஃபங்க்ஷனாக இருக்கும் அப்படின்னாக்கா, ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனாக, இல்லைன்னா என்கேஜ்மெண்ட்டாக, இல்லை ஏதோ ஒன்று கண்டிப்பாக அது கார்கோ அந்த பெரிய கப்பலில் தான் அந்த பார்ட்டி நடந்துகிட்டு இருக்கு. மிகவும் அற்புதமாக படமாக்கியிருக்காரு. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது. இப்படி ஒரு மாசான சீனை நம்ம பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இது பெரிய லெவலில் பேசப்படும். இந்த பாடல் ரொம்ப ஹிட் அடிச்சிருச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி கேட்குற அந்த மூட்லேயே இருக்குது. திரும்ப திரும்ப அந்த பாடலை கேட்கணும் அப்படின்னு அருமையான வரிகளை போட்டு அசத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகிறது. நமக்கு இப்போவே படம் எப்படா வெளியே வரும் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்து நம்மளை அசத்தி கொண்டே இருக்கிறாங்க. வார் 2 எங்கேயாவது ஒரே ஒரு அந்த டீசரை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆளையும் காணா யாரையும் காணா, என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியல. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் வருது, கொண்டாடுவோம். வேற யார் வந்தா நமக்கு என்ன, வராட்டா நமக்கு என்ன, வந்தா நமக்கும் நல்லதுதான், வரலாம் நமக்கும் நல்லதுதான், ரெண்டுமே நல்லதுதான். ஓகேங்களா? ஏன்னா படம் பார்க்க வந்து அந்த படம் நல்லா இல்லைன்னா எல்லாரும் நம்ம படத்துக்கு தான் வருவாங்க. அப்போ நமக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த செகண்ட் சிங்கிளை இருக்காரு, ரோலக்ஸுடைய கத்தி இருக்கு, முக்கியமா தலைவர் குடிச்சிட்டு வச்ச அந்த டீ கிளாஸும் அங்க இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஓகே, அப்போ தலைவரும் இருக்காரு, ரோலக்ஸ் உடைய கத்தியும் இருக்கு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. மோனிகா போலஜி பாட்டை கேட்டீங்களா? எப்படி இருந்தது? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.